நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். தண்டகாரண்யத்தில் சீதை என்கிற இமயத்தினுடைய இந்த புதிய சிறுகதை தொகுப்பு மிக மிக ஒரு வித்தியாசமான சூழலில் இந்த தொகுப்பினுடைய வெளியீட்டு விழா மற்றும் கதை வாசிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நம்முடைய அண்ணாநகர் டவர் ரீட்ஸ் குழுமத்திற்கு என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு பேர் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இவ்வளவு டெடிகேஷனோட வாசிப்பிற்காகவும் இலக்கியத்திற்காகவும் தொடர்ந்து கூடுவது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 வாரம் கூடினாலே டயர்டாயிரும். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. உங்களோட சேர்ந்து நானும் சில நிகழ்ச்சிகளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதை நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இங்கே இருக்க பல பேர் தொடர்ந்து எங்களோட பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. இந்த இமயத்தினுடைய இந்த தொகுப்பை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பெரும்பாலான கதைகளை நான் உயிர்மையில் பிரசுரித்திருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய ஒரு அடையாளமாகவே இருக்கக்கூடிய பெத்தவன் அந்த குறுநாவல், அதுவும் உயிர்மையில் தான் வந்தது. இதெல்லாம் நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவருடைய எழுத்து வாழ்வும் உயிர்மையினுடைய அடையாளமும் எங்களுடைய இலக்கிய பணிகளும் பிரிக்க முடியாததாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பயணத்தினுடைய ஒரு அடுத்த கட்டமாக இந்த நிகழ்ச்சிக்கு, ஏன்னா எனக்கு 10 மணிக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, எப்படியாவது வந்துவிட வேண்டும் என்று இங்கு வந்தேன். இந்த கதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த கதைகளுக்குள் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு உணர்வு, அடிப்படையான ஒரு செய்தி என்ன என்று நான் பல சமயங்களில் ஒவ்வொரு கதையையும் நான் படிக்கிற போது எனக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறேன். ஒரு கோர், அதாவது ஒரு எழுத்தாளன் வாழ்வினுடைய எந்த பகுதியை தொடர்ந்து எழுதுகிறான், எந்த பகுதியை அவனுடைய கவனம் எப்பொழுதுமே செல்கிறது என்பதை யோசித்த போது இமயத்தினுடைய இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமல்ல, அவருடைய பெரும்பாலான கதைகள் மனித வாழ்வினுடைய கையறு நிலையை பேசுகின்றன என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. ஏனென்றால் இந்த கையறு நிலை என்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அதாவது நம்பிக்கைகள் உடைந்து போகிற, அல்லது புறக்கணிப்புகளுடைய ஒரு மத்தியில் வாழ்கிற, அல்லது கைவிடப்பட்ட மனிதர்கள், எப்படியாவது ஒரு சிறு வெளிச்சத்தை பற்றி கொண்டு மீண்டு விட முடியாதா என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள், இந்த மனிதர்கள் தான் இவருடைய கதை மாந்தர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் திரும்ப திரும்ப சந்தித்திருக்கிறேன். இவர்கள் இந்த வாழ்க்கையினுடைய மிக விளிம்பிலும் விளிம்பான நிலையில் இருந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய மிக நுண்மையான உணர்வுகள், இன்னும் சொல்ல போனால் கடக்கவே முடியாத துக்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நதி, அந்த துக்கத்தினுடைய ஆற்றை கடப்பதற்கு, அந்த வலியினுடைய ஆற்றை கடப்பதற்கு, அந்த அவமானத்தினுடைய ஆற்றை கடப்பதற்கு போராடுகிற மனிதர்களுடைய கதைதான் இமயம் எழுதுகிற ஒவ்வொரு கதைக்குள்ளும் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கதை மாந்தர்கள் நமக்கு புதியவர்கள் அல்ல, நமக்கு மிக அருகில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் நாம் ஒருபோதும் கவனிக்காதவர்கள், நாம் ஒருபோதும் நம்மால் புரிந்து கொள்ளப்பட முடியாதவர்கள். அவர்களை நாம் அவர்களுடைய வாழ்க்கையை நம் முன்னால் வெளிச்சமிட்டு காட்டுகின்றன இந்த கதைகள். இன்னொன்று, இமயத்தினுடைய கதைகளை வெறும் கதைகளாக மட்டும் படிக்கக்கூடாது.
அதாவது நான் இப்போ வந்து நிறைய நேரம் நான் யோசிச்சிருக்கேன், இமயத்தினுடைய கதையை ஒரு மேடையில் வந்து சொல்ல முடியுமா, விவரிக்க முடியுமான்னா விவரிக்க முடியும். ஆனால் அவர் காட்டுகிற வாழ்வியல் என்பது அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த். தமிழ் வாழ்க்கையினுடைய சொல்லப்படாத ஒரு பகுதிகளை அவர் காட்டுகிறார் என்பது அது ஒரு பொதுவான அபிப்பிராயம். ஆனால் அதை தாண்டி அந்த கதைகளை அவர் எப்படி எழுதுகிறார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஒரு இலக்கிய வாசகர்களாக நீங்கள் அந்த நுட்பங்களை கவனிக்க வேண்டும். அவருடைய கதையில் ஒரு சொல்லை கூட நீக்க முடியாது, ஒரு சொல்லை கூட சேர்க்க முடியாது. நானும் ஒரு எடிட்டர் என்ற ஒரு ஈகோவோடு இந்த கதையை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னு பல கதைகளை வந்து நான் படிச்சிருக்கேன். இந்த கதையை இப்படி மாற்ற சொல்லலாம், நான் சில எழுத்தாளர்கள் அதை செஞ்சிருக்கேன், ஒரு வாக்கியத்தை மாத்திரலாம் அப்படின்ட்டு, அது மாற்றவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டகம் போற்ற ஒரு மொழி ஆளுமை அதை. ஏன்னா ஒரு கதையை அவர் எழுதி, இப்போ நான் ஒரு கவிதை எழுதுறேன்னா எழுதி அதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அதை பப்ளிஷ் பண்ணிடுவேன் ஃபேஸ்புக்லேயோ இதுலேயோ. ஒரு கதையை வந்து அவர் அதில் செய்கிற வேலை என்பது திரும்ப திரும்ப எழுதிட்டே இருப்பார், அதை திரும்ப திரும்ப கரெக்ஷன் பண்ணிட்டு இருப்பார். பல பேர்த்திட்ட கொடுத்து அவருடைய அபிப்பிராயங்களை கேட்பார். இளம் எழுத்தாளர்கள் அல்லது எழுத விரும்புகிறவர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மையான ஒரு விஷயம், எழுதுகிற ஒரு எழுத்து இலக்கியமாவது தான் முதலில் முக்கியமே தவிர பிரசுரமாவது முதலில் முக்கியம் அல்ல, அது இரண்டாவது பட்சம்தான். அப்படி பார்க்கிற போது அந்த பிரசுரத்திற்கான அந்த அர்ஜி எதுவுமே அவருக்கு இருந்ததில்லை. அதை செதுக்கிக்கிட்டே இருப்பார். அந்த செதுக்குதல் என்பது, ஏன்னா நான் அவருடைய என் கதை அதெல்லாம் படிச்சு நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். எப்பறம் ஒரு குறுநாவலில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு வாக்கியம் கூட மிகை இல்லாமல், கதை சமயத்தில் குறையும் இல்லாமல் எழுத முடியுங்கிறத, அது சாதாரணமாக நிகழக்கூடிய ஒன்று அல்ல. ஒரு மிகப்பெரிய கடினமான பணியை மொழிக்குள் செய்யக்கூடிய ஒருவர் தான் அதை செய்ய முடியும். நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட அக்கறை தமிழ் எழுத்தாளர்களுக்கு கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு மேனுஸ்கிரிப்டை படித்த உடனே அதே மாதிரி அவருடைய கதையெல்லாம் ப்ரூஃப் ரீடிங் பண்ணவே தேவை இருக்காது. அப்படியே நீங்கள் அச்சுக்கு அனுப்பிடலாம், அப்படியே அச்சுக்கு அனுப்பிடலாம். ஏன்னு கேட்டேன்னா அதில் கமா முற்றுப்புள்ளி உட்பட. அவருக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வரும், நீ என் கதையை வந்து சில இடத்துல நீ தப்பாக பண்ணிட்டேன்னு. நான் பண்ணியே இருக்க மாட்டேன். ப்ரூஃப் ரீடர் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு கரெக்ஷன் போடுவார். இவர் கதையை கரெக்ஷனே பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அதனால நான் சொல்லிட்டேன், ப்ரூஃப் ரீடருக்கு இனிமேல் அனுப்பாதீங்க இமயத்தோட கதையை, வந்தோடனே அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே அனுப்பிச்சிருங்கன்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவர் பண்ணக்கூடிய நுவான்சஸ் புரியாது. ஏதாவது ஒரு நுட்பத்தோட ஒரு வார்த்தையை பயன்படுத்திப்பார், அது வேற வார்த்தையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அதை மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கதை எழுதுவது என்பது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கதை சொல்றது அப்படின்ட்டு. கதை சொல்வது என்பது ரெண்டாம் பட்சம். இப்போ நிறைய பேர் மேடைகள் எல்லாம் கதை சொல்கிறாங்க. நானே சொல்லுவேன், நிறைய புத்தக கண்காட்சிகள்லாம் போகிறப்ப சொல்லுவேன். சொல்லிட்டு இருக்கையிலே உள்ள வலிக்கும். ஏன்னா அந்த எழுத்தாளன் முக்கியமாக ஒரு வேலை செஞ்சிருப்பான் இல்லையா, அதை பேசுகிற ஒருத்தனால எடுத்துக்காட்டவே முடியாது, அதை படிச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வாக்கியத்தில் நின்று அதை சுவைச்சு அதை ருசிச்சு தான் அதை தெரிய முடியுமே ஒழிய, நான் போகிற போக்கில் ஏன்னா ஒரு கேரக்டரை பற்றி சொல்லலாம், சம்பவங்களை பற்றி சொல்லலாம், அந்த கதை காட்டக்கூடிய வாழ்க்கை உண்மைன்னு நம்ம ஏதாவது ஒரு உண்மையை சொல்லலாம். ஆனா ஒரு கதை என்பது அது மட்டும் அல்ல.
அது அதனுடைய ஒரு எசன்ஸ் மட்டும்தான். அந்த கதையை எப்படி நரேட் பண்றான் ஒரு கதாபாத்திரம், அவர் ஒரே ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவார், அந்த கதாபாத்திரம் அப்படியே நம்ம மனசுல வந்துடும். அது அந்த அந்த கேரக்டரை பத்தின தோற்றம் இல்லை, அந்த கேரக்டர் ஒரு வாக்கியத்தை பேசும். அந்த வாக்கியத்தை பேசுறப்போ அந்த வாக்கியத்தை வச்சு அந்த கேரக்டரோட வயசு, சமூக பின்புலம், அவங்களுடைய பொருளாதார நிலை, அதாவது நான் ரொம்ப வட்டாரத்தை பத்தி நான் சொல்லவே இல்லை. வட்டாரம்ங்கிறது யார் வேணாலும் எழுதக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அந்த கேரக்டர் பேசுறப்ப அது ஏஜ் நமக்கு ஞாபகத்துக்கு வரும், அதனுடைய முகம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை ஒரு எழுத்தாளன் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறான்? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு எழுத்தாளனா ஒரு கவிஞனா பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு இடம்ங்கிறது அதுதான். ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு வாக்கியம் போதும் அந்த கேரக்டர் வந்து முன்னாடி கொண்டு வர்றதுக்கு, அந்த உணர்வை முன்னாடி கொண்டு வர்றதுக்கு. அந்த ஒற்றை வாக்கியத்தின் மூலமாக அந்த ஒட்டுமொத்தமான அந்த கதாபாத்திரத்தினுடைய குணநலன்கள், கேரக்டர், அதனுடைய பொசிஷன் எல்லாமே நமக்கு தெரியும். அப்புறம் இமயத்தோட கதைகள் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாவலில் வந்து ஒரு கேரக்டர் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நாவல் முடிகிறதுக்குள்ளே அந்த கேரக்டர் வந்து எங்கேயோ உருமாற்றம் அடைஞ்சிருக்கும். அந்த டிராவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கேரக்டர் தொடங்கின மாதிரியே அதே இடத்துல இருந்துச்சுன்னா அந்த நாவலாசிரியர் ஃபெயில் ஆயிட்டான்னு அர்த்தம். கோவையர் கழுதைகள்ல இருந்து நான் அதை பார்த்துட்டு வர்றேன். நம்ம முதல்ல அந்த கேரக்டர் அறிமுகமாகறதுக்கும் அந்த கேரக்டருக்காக நாவல் முடிகிறப்ப அது நம்ம மனசுல இருக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய மாற்றம் இருக்கும். அந்த கேரக்டருக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். அது வெறும் கதை போக்கு கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாடகங்களில் நீங்கள் அந்த தன்மையை பார்க்கலாம் வந்து. ஆனால் அதை நாவலுக்குள்ள மிக மிக சிறப்பாக அவர் கொண்டு வந்திருக்காரு. நான் அவருடைய பல நாவல்களில் வந்து நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கிற போது இந்த அவருடைய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாத்துலேயுமே அவருடைய அதை கதையாக படிப்பது ஒன்று, அவருடைய நரேஷன், அந்த எழுத்து முறை, அதை எப்படி ஒரு கதையை ஆரம்பித்து எப்படி கொண்டு செலுத்துறாரு, முக்கியமாக உரையாடல்களை அவர் அமைக்கக்கூடிய ஒரு விதம். எல்லா மிகப்பெரிய எழுத்தாளர்கள் கூட ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு இடம் உரையாடல்களை அமைக்கிறது தான். அந்த உரையாடலில் வந்து ஒரு கேரக்டர் பேசுகிற ஒரு வாக்கியம் நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதோட வாசகனுடைய மனம் அதிலிருந்து விலகிறோம். இவன் என்ன ஓவரா பேசுகிறான், இவன் பொசிஷனுக்கு சம்மந்தம் இல்லாமல் இது இருக்கு. நமக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஆசை வரும். ஒரு எழுத்தாளனாக இருக்கிறதுல இருந்து என்னன்னா, இப்போ என்னுடைய ஒரு நாவல் வந்து பார்த்தீங்கன்னா வருது வந்துட்டு இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு நான் குமுதத்தில் தொடர்கதையாக எழுதுனது. அதில் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா என்னுடைய கேரக்டர்ஸ் என்னை விட ஜாஸ்தியாக பேசும். என்ன எனக்கு காண்டா இருக்கு, அதை வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் பேசாதே பேசாதுன்னு சொன்னா கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரலுக்குள்ளேருந்து என் குரல் கேட்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய போராட்டம். நான் அந்த குரலை டவுன் பண்ண என்னென்னவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் அது மேலே வருது. ஆனால் அப்படி வராமல் அந்தந்த கதாபாத்திரங்கள் அந்தந்த நியாயங்களோட அந்தந்த தர்க்க நிலைகளோட பேசுறதுங்கிறது அது வந்து எழுதி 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 அடையக்கூடிய ஒரு விஷயம். ஒரு எழுத்தாளன் வந்து ஒரு கதாபாத்திரத்தை தாண்டி பேசக்கூடாதுங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். நிறைய இளம் எழுத்தாளர்கள் அந்த நுட்பங்களை கவனிக்க தவறுகிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, ஒன்று, ஒரு புத்தகத்தை படிக்கிறப்ப அவனை எதிரியா நினைச்சு படிக்கிறாங்க, இல்லைன்னா வழிபாட்டு உணர்ச்சியோட படிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வெறும் கதையா படிக்கிறாங்க. இது மூணுமே வந்து இலக்கியம் படிப்பதற்கான முறை அல்ல.
அவர் என்ன கதை எழுதினாலும் அது எனக்கு செகண்டரி தான். எமோஷனலாகி நிறைய பேர் ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த கதையில் அது இருக்குது இது இருக்குன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மொழியும் அந்த மொழியில் அவர் செலுத்தக்கூடிய ஆளுமையும் அந்த மொழியை அவர் கையாளுகிறதில் இருக்கக்கூடிய அந்த நுட்பமும் அதுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய ஒரு இடத்தை தேசிய அளவில் தமிழை தாண்டி இது கிட்டத்தட்ட பல மொழிகளில் அவருடைய படைப்புகள் மொழிபெயர்க்கப்படுகின்றன. தமிழை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய ஒரு படைப்பாளியாக இன்றைக்கு அவர் நம் முன்னால் இருக்கிறார். நீங்கள் அவருடைய ஒரு கதையை படிச்சுட்டு வர்றப்ப எங்கெல்லாம் நீங்கள் நின்றுறீங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். சில வாக்கியங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்ப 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 நான் படிச்சுட்டே இருந்திருக்கேன். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அது ஒரு பயிற்சி, ஒரு எழுத்தாளர் அது அடிக்கோடுகிற ஒரு விஷயம் அல்ல, அடிக்கோடு போடுகிற ஒரு விஷயம் அல்ல, அதை நெஞ்சில் நிறுத்துகிற ஒரு விஷயம். அந்த மொழிப்பழக்கம் இருந்தால்தான் நாம் உலகத்தின் உயர்ந்த இலக்கியங்களை உள்வாங்கி புரிந்து கொள்ள முடியும். தஸ்தாவேஸ்கியோட நாவல்கள் எல்லாம் ஒரு கதையாக சொன்னோம்னா அதில் என்ன இருக்கு? அதுக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவமும் வாழ்வியலும் அழகியலும் இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த படைப்புங்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம படிக்கிற முறைமையை கதை சொல்லிகள் சிதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னா அதே மாதிரி இப்போ நிறைய ஆடியோ புக்ஸ்லாம் வந்துருக்கு, அதுக்கெல்லாம் அவர் ரொம்ப எதிராக இருக்கக்கூடியவர். நம்ம ஒரு புக்கை ஆடியோவில் கேட்டால் கூட புஸ்தகத்தில் அதை படிக்கிறப்ப தான் நம்ம அது உருவாக்கக்கூடிய அழகியலை நம்மால் உள்வாங்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மற்றது எல்லாமே செகண்டரி மெட்டீரியல் தான். ஒரு ஆடியோ புக்கு கேட்கறது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கதை சொல்கிறப்போ நான் இமயத்தோட அந்த கதையை சொல்கிறேன்னு நான் சொன்னால் கூட வந்து அது செகண்டரி மெட்டீரியல் மட்டும்தான். முதல்நிலை மெட்டீரியல்ங்கிறது அந்த எழுத்தாளன் எழுதிய அச்சிட்ட வரிகள் மட்டும்தான் முதல்நிலை படைப்பு, முதல்நிலை எழுத்து. நாம் முதல்நிலை எழுத்துக்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த வகையில் நம் காலத்தினுடைய ஒரு மகத்தான ஒரு படைப்பாளி அவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நான் கூட ஒரு பெரிய கூட்டம் நடத்தி இதை வெளியிடலாமே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னப்போ, இதெல்லாம் வேணாம்ப்பா, படிக்கிற பசங்க இருக்கிற இடத்த மட்டும் பேசினா போதுன்னு ஒரு 50 பேருக்கு நடுவில் 40 பேருக்கு நடுவில் இந்த புத்தகத்தை அவர் வெளியிடணும்னு அவர் எடுத்த முயற்சி. அவர் இன்றைக்கு அரசினுடைய உயர் பொறுப்பில் இருக்கிறார். ஒரு நாடறிந்த எழுத்தாளர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நாட்டின் மிக உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து ஒரு பெரிய அரங்கத்தில் வந்துட்டு ஒரு 500 பேர் 1000 பேரை திரட்டி அவரால் ஒரு வெளியீட்டு விழாவை நடத்த முடியும். அது எனக்கு வேண்டியதில்லை, என்னோடு உரையாடக்கூடியவர்கள் மட்டும் என்னோடு இருந்தால் போதும் என்றுதான் இன்று அவர் உங்களோடு இருக்கிறார். இந்த நிகழ்வில் நான் பங்கெடுக்க கிடைத்த இந்த வாய்ப்பை நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது போன்ற வெளியீட்டு விழாக்களை நீங்கள் தொடர்ந்து இந்த இடத்தில் நடத்த வேண்டும் என்பதையும் உங்களுக்கு கூறி என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொன்று தண்டகாரண்யத்தில் சீதை என்கிற இந்த படிமம், இந்த கதையினுடைய தலைப்பு கிட்டத்தட்ட அந்த இடத்தை இந்த இடம் நினைவூட்டுகிறது என்று அவர் சொல்கிறார். சுற்றிலும் பார்த்திருக்கின்றார், ஒரு அகழி இருக்கிறது, மரங்கள் இருக்கின்றன, இந்த இளம் வெயில் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வனப்பகுதியிலிருந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவது போன்ற ஒரு உணர்வு. இந்த இடத்தில் சீதை யார் என்று தெரியவில்லை, இருந்திருந்தால் அவரையும் அறிமுகப்படுத்தலாம். தண்டகாரத்திற்குரிய எல்லாம் இருக்கிறது. சீதை யார் என்று எனக்கு தெரியவில்லை, அதை நீங்களே அறிவித்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். நன்றி, வணக்கம்.